மகாபெரிவா சரணம். கட்டுரை எஸ். ரமணி அண்ணா, தட்டச்சு வரக்கூரா நாராயணன், 6/4/2012 போஸ்ட் மறுபதிவு. பல வருடங்களுக்கு முன் காஞ்சி மகா பெரியவர் தமிழகத்தின் தென்பகுதிகளில் யாத்திரை மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பம். தஞ்சாவூர், திருச்சி, திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம், திண்டுக்கல், சோழவந்தான் ஆகிய ஊர்களுக்கு விஜயம் செய்துவிட்டு மதுரையை நோக்கி தன் பரிவாரங்களுடன் வந்து கொண்டிருந்தார் சுவாமிகள். வழிநெடுகிலும் உள்ள கிராம மக்கள் தங்கள் குழந்தை குட்டிகளுடன் திரளாக வந்து சுவாமிகளை தரிசித்து ஆசி பெற்று சென்றனர். அவர்களுக்கெல்லாம் இன்முகத்தோடு அருளாசி வழங்கினார். பழம், கல்கண்டு ஆகியவற்றை பிரசாதமாக கொடுத்து கொண்டே நடந்தார் சுவாமிகள். மதுரை மாநகரை நெருங்கும் நேரம் அங்கிருந்த ஒரு கிராமத்து ஜனங்கள் அனைவரும் ஒன்று கூடி பூர்ண கும்ப மரியாதையுடன் சுவாமிகளை வரவேற்றார்கள். அந்த ஜனங்களின் பக்தியையும் ஆர்வத்தையும் பார்த்த சுவாமிகளுக்கு ஏக சந்தோஷம். சாலையோரம் இருந்த ஓர் அரச மரத்து வேரில் வந்து அவராகவே அமர்ந்து கொண்டார். அனைவரும் கீழே விழுந்து நமஸ்கரித்தனர். அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் மிகுந்த பக்தியுடன் சுவாமிகளை நமஸ்கரித்தார். பிறகு, பெரியவங்க கிட்ட ஒன்று பிரார்த்திக்கிறோம், நாங்கள் ஏழை ஜனங்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயிலை புதுசாக கட்டி முடிச்சிருக்கோம். சாமி பாதம் அங்கே படணும்னு வேண்டிக்கிறோம், கருணை பண்ணணும் என்று கன்னத்தில் போட்டுக்கொண்டார். குதூகலத்தோடு எழுந்த ஆச்சாரியால் கோயில் எங்கே இருக்கு என வினவினார். பஞ்சாயத்து தலைவர், இதோ கூப்பிடு தூரத்தில் தான் சாமி இருக்கு, வந்து அருள் பண்ணணும் என்றார். சுவாமிகள் மிக வேகமாக பிள்ளையார் கோயிலை நோக்கி நடந்தார். மேளதாள பூர்ண கும்ப மரியாதையுடன் ஆச்சாரியால் கோயிலுக்குள் பிரவேசித்தார். கர்ப்பகிரகத்துக்குள் 6 அடி உயர சிலாரூபமா விநாயகர் வீற்றிருந்தார். விக்கிரகம் கம்பீரமாக பளிச்சென்று இருந்தது. வைத்த கண் வாங்காமல் சற்று நேரம் விநாயகரையே பார்த்த பெரியவா பஞ்சாயத்து தலைவரிடம், கோயிலுக்கு கும்பாபிஷேகம் ஆயிடுத்தோ என்று கேட்டார். இன்னும் ஆகலிங்க சாமி என்றார் தலைவர். அதான் எல்லாமே பூர்த்தியாயிருக்கே, ஏன் இன்னும் கும்பாபிஷேகம் நடத்தலை என்று கேட்டார் சுவாமிகள். பஞ்சாயத்து தலைவர் பவ்யமாக பதில் சொன்னார். எல்லாமே பூர்த்தி ஆயிடுத்து சாமி, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ளார மகாத்மா காந்தி இந்த வழியாக மதுரைக்கு வராராம். அவர் வர அன்னைக்கு அவருக்கு முன்னால் வச்சே கும்பாபிஷேகத்தை நடத்த ஏற்பாடு பண்ணி தருவோம்னு மதுரையை சேர்ந்த சில பெரிய மனுஷங்க உறுதி கொடுத்துருக்காங்க. அதனால தான் காந்திஜிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். ஆச்சாரியால் தனக்குள் சிரித்து கொண்டார். 2 நிமிஷம் கண்ணிமைக்காமல் விநாயகரையே பார்த்துவிட்டு சொன்னார், அதுக்கு அவசியம் இருக்காது போல தோன்றதே. கணபதி கண் திறந்து நன்னா பார்த்துன்னு இருக்காரே. இனிமே கும்பாபிஷேக தாமசப்படுத்தாதீங்கோ, உடனேயே நல்ல நாள் பார்த்து பண்ணிடுங்கோ. உடனே பஞ்சாயத்து தலைவர், இல்லைங்க சாமி, கண் திறக்கிற சடங்கு விநாயகருக்கு இன்னும் நடக்கலைங்க சாமி. நீங்கள் இப்படி சொல்றத பார்த்தா ஒன்றும் புரியலையே என்று குழம்பினார். சுவாமிகள் மீண்டும் சிரித்து கொண்டே, இது நானா சொல்லலை, கணபதி கண்ணை திறந்து நன்னா ஸ்பஷ்டமாக பார்த்துட்டு இருக்கார். சீக்கிரமே கும்பாபிஷேகத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள் பண்ணுங்கோ, காந்தி வந்தா நன்னா தரிசனம் பண்ணிட்டு போகட்டுமே என்று கூறினார். குழுமியிருந்த ஜனங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அமைதியோடு காத்திருந்தனர். பஞ்சாயத்து தலைவருக்கும் குழப்பம் தீரவில்லை. உடனே ஆள் அனுப்பி விநாயகர் சிலையை வடிவமைத்த ஸ்தபதியை வரவழைத்தனர். அவரிடம் ஆச்சாரியால் சொன்ன விஷயம் தெரிவிக்கப்பட்டது. சிற்பியும் அடித்து சொன்னார், இல்லைங்க சுவாமி, இன்னும் விநாயகருக்கு கண் திறக்கலைங்க. திறந்தா விக்கிரகத்தை செதுக்கின நான் தானே திறக்கணும், இன்னும் அது ஆவலைங்க. 3 தடவை ஆச்சாரியால் காலில் விழுந்து கை கட்டி நின்றார் சிற்பி. மீண்டும் ஒரு முறை விக்கிரகத்தையே உற்று நோக்கிய சுவாமிகள், மகா கணபதிக்கு நன்னா கண் திறந்தாச்சு, அவர் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கார். இனிமேலும் தாமதிக்கிறது நல்லதில்லை, சீக்கிரமா ஒரு நல்ல நாள் பார்த்து கும்பாபிஷேகத்தை நடத்துங்கோ, சேமம் உண்டாகும் என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக புறப்பட்டு விட்டார் ஆச்சாரியார். பரிவாரம் பின்தொடர்ந்தது. ஆச்சாரியாளை அந்த ஊர் எல்லை வரை சென்று வழி அனுப்பி வைத்துவிட்டு திரும்பினர் அத்தனை பேரும். சற்று நேரத்துக்கெல்லாம் அந்த ஊர் கிராம பஞ்சாயத்து சபை கூடியது. ஆச்சாரியால் கூறிவிட்டு போன விஷயம் குறித்து அலசி ஆராயப்பட்டது. விநாயகர் விக்கிரகத்தை செதுக்கிய சற்று வயதான ஸ்தபதி அடித்து சொன்னார், ஆச்சாரியா சுவாமிகளுக்கு ஞான திருஷ்டியில் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிடும். இருந்தாலும் என் கையால் நான் இன்னும் கண் திறக்கலை. சாமி எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. நானும் கூட விக்கிரகத்துக்கிட்ட போய் உன்னிப்பாக கவனித்து பார்த்துட்டேன். அப்படி ஆனதா தெரியலைங்க. இப்போ என்ன பண்ணுறது? அங்கே மௌனம் நிலவியது. ஒருவரும் வாய் திறக்கவில்லை. திடீரென்று 12 வயது மதிக்கத்தக்க உள்ளூர் பையன் ஒருவன் அந்த இடத்துக்கு ஓடி வந்தான். கை கட்டி நின்றான். அவனை பார்த்த தலைவர், தம்பி ஏன் இப்படி ஓடி வர, என்ன விஷயம் என்று கேட்டார். உடனே அந்த பையன், தலைவரே, கோயில் விநாயகர் சிலை பற்றி எனக்கு ஒரு விஷயம் தெரியும், சொல்லலாங்களா என்று கேட்டான் பவ்யமாக. உனக்கு என்ன தெரியும் சொல்லு தம்பி என்று மிக ஆர்வம் காட்டினார் தலைவர். கூட்டமும் அந்த பையனையே பார்த்து கொண்டிருந்தது. பையன் பேச ஆரம்பித்தான். ஐயா தலைவரே, எனக்கு தெரிஞ்ச உண்மையை சத்தியமாக சொல்கிறேங்க. அந்த சாமியார் சாமி ஆச்சாரியாள் பிள்ளையாருக்கு கண் திறந்தாச்சுன்னு சொல்லிட்டு போனது மெய்தாங்க. எப்படின்னா, ஒரு 10 நாளைக்கு முந்தி ஒரு நாள் உச்சி வெயில் நேரமுங்க. இதோ உக்காந்துருக்காரே பிள்ளையார் விக்கிரகத்தை செஞ்ச தாத்தா, இவரோட பேர பையன் என் சிநேகிதன்.
என்ன வேலை பண்ணான் தெரியுமா? இவங்க தாத்தா சிலைகளின் கண்ணை திறக்கிறதுக்கு வச்சிருக்கிற சின்ன உளியையும் சுத்தியையும் எடுத்துக்கிட்டு எங்களையும் கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போனான். இதோ பாருங்கடா, எங்கள் தாத்தா இப்படி தான் சிலைங்க கண்ணை திறப்பாருன்னுட்டு சொல்லிக்கிட்டே பிள்ளையாரே கண்ணத்தொரா, பிள்ளையாரே கண்ணத்தொரான்னு அவனும் சொல்லி எங்களையும் உறக்க சொல்லி சொல்லி டொக்கு டொக்குன்னு உளிய புளியாறு இரண்டு கண்ணிலையும் வச்சு தட்டினான். பிள்ளையாருக்கு கண் திறந்தாச்சுன்னு எல்லா பசங்களும் குதிச்சு ஆடினோம். இந்த விஷயம் ஊரில் ஒருத்தருக்கும் தெரியாது. நாங்களும் வெளியே மூச்சு விடலை. இதுதாங்க நடந்தது, எங்களை மன்னிச்சுருங்க. பிரமிப்போடு அமர்ந்திருந்தது கூட்டம். பஞ்சாயத்து தலைவர் கண்களில் நீர் சுரந்தது. ஆச்சாரியாளின் மகிமையை பார்த்து அந்த ஊரே வியப்பில் ஆழ்ந்தது. சிற்பியின் பேரனுக்கு 8 வயதிருக்கும். பஞ்சாயத்தில் கூப்பிட்டு அழைத்து விசாரித்தது. விநாயகருக்கு தான் கண்களை திறந்து விட்டதை ஒப்புக்கொண்டான். எல்லோரும் கோயிலுக்கு ஓடிச் சென்று விநாயகரை விழுந்து வணங்கினர். சிற்பி ஒரு பூத கண்ணாடியின் உதவியோடு கணபதியின் கண்களை நன்கு பரிசீலித்தார். மிக அழகான நேத்ரோன்மீளனம் கண் திறப்பு செய்யப்பட்டிருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஊரே திரண்டு ஆச்சாரியால் சென்ற திசையை நோக்கி ஓடியது. அடுத்த கிராமத்தில் சாலை ஓரம் இருந்த ஒரு பெரிய ஆலமர நிழலில் பரிவாரங்களுடன் இளைப்பாறிக் கொண்டிருந்தார் சுவாமிகள். அனைவரும் ஓடிப்போய் சுவாமிகள் காலில் விழுந்து எழுந்தனர். அந்த பஞ்சாயத்து தலைவரும் சிற்பியும் கேவி கேவி அழ ஆரம்பித்து விட்டனர். இவர்களை பார்த்த அந்த பரபிரம்மம் சிரித்து கொண்டே கேட்டது, பிள்ளையாருக்கு கண் திறந்தாச்சுங்கிறத பிரத்யக்ஷமாக தெரிஞ்சுட்டோலோ இல்லையோ, போங்கோ, போய் சீக்கிரமாக கும்பாபிஷேகத்தை நடத்தி முடியுங்கோ, அந்த பிராந்தியத்துக்கே சேமம் உண்டாகும். மகா.